ஒரே ஒரு நாடு மொத்தமா 6.7 லட்சம் கோடி இழப்பீடு கேட்டு உலகத்தையே திரும்பி பார்க்க வச்சிருக்கு. அதுவும் ஒரு சீனா கம்பெனி மேல. என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணுமா? ஆப்பிரிக்காவில் இருக்கிற ஜாம்பியா நாட்டுல சீனாவோட ஒரு சுரங்க நிறுவனம் சுரங்கம் தோண்டிட்டு இருக்கு. அங்க அந்த நிறுவனத்தோட கழிவு அணை ஒன்னு உடைஞ்சு நச்சு கலந்த தண்ணி மொத்தமா அங்க இருக்கிற ஆறு, குளம், விவசாய நிலங்கள் எல்லாத்தையும் நாசமாக்கிடுச்சு. மீன்கள் செத்து மிதக்குது, குடி தண்ணி கெட்டு போச்சு, முக்கியமா விவசாய நிலங்கள் பாழா போச்சு. இதனால ஆத்திரம் அடைஞ்ச அந்த மக்கள் அந்த சீன கம்பெனிக்கு எதிரா நீதிமன்றத்துல வழக்கு தொடுத்திருக்காங்க. சுமார் 3 லட்சம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதனால தான் மொத்தமா 6.7 லட்சம் கோடி, அதாவது 80 பில்லியன் டாலர் இழப்பீடு கேட்டு இந்த வழக்க பதிவு செஞ்சிருக்காங்க. இது ஜாம்பியா வரலாற்றிலேயே மிகப்பெரிய சுற்றுச்சூழல் வழக்குன்னு சொல்றாங்க. ஏழை நாடுகளுக்கு கடன் கொடுத்து அவங்களோட வளங்களை சுரண்டுற சீனாவோட இந்த செயல் உலக நாடுகள் மத்தியில பெரிய விவாதத்தை கிளப்பி இருக்கு. நம்ம நாட்டிலும் இது மாதிரி சூழல் பாதிக்கப்பட்டா இந்த மாதிரி ஒரு வழக்கு தொடுக்க முடியுமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.